ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, காவியா வந்து ஃபயர் இல்லாம, அதாவது அடுப்பு இல்லாம நெருப்பு இல்லாம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போறா.
ஆமாம், காவியாவோட ரெசிபி அது.
அது இது அவ மட்டுமே பண்ண போறா.
ஆ
நான் என் வேலையை போய் பார்க்க போறேன். அவ மட்டுமே பண்ண போறா.
டேஸ்டிங் மட்டும் தான் கூப்பிடுவேன் அம்மாவை.
ஆ
ஓகே பண்ணி வெற்றிகரமாக வாழ்த்துக்கள்.
ஓகே,
ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வாட்டர்மெலான் சார்பெட். இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பட் என் ஸ்டைலில் நான் பண்ண போறேன் வாட்டர்மெலான் சார்பெட். வாங்க பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் சொல்லு.
அவ்வளோ தேவையான பொருட்கள் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், நான் பண்ணும்போது சொல்றேன் எல்லாத்தையும்.
வாட்டர்மெலன் மட்டுமே. ம்,
இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கத்தி வச்சு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்க.
இந்த கத்தி வெயிட் பண்ணு. வாட்டர்மெலான் இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. இதை வந்து பீஸாக கட் பண்ணணும்.
அதாவது சீட்ஸ் இல்லாமல்.
சீட்ஸ் இல்லாமல்
இப்போ காவியா அதை க்யூப் மாதிரி கட் பண்ணுவா பாருங்க.
அது வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சீட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி கியூப் கியூபாக கட் பண்ணிக்கோங்க. கியூப் எந்த ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அதை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு சீட்ஸ் எல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், அதெல்லாம் எடுத்து போட்டு ஃப்ரீசருக்குள்ள ஓவர் நைட் வச்சிடணும்.
சீட்ஸ்லாம் எடுத்து போட்டு, ஆமாம், ஒரு 10 to 12 hours வரைக்கணும்.
ஆமாம், அது நம்ம ஓவர் நைட்டும் வைக்கலாம், 10 to 12 hours கூட வைக்கலாம். வச்சுட்டு ஓகே, வச்சுட்டு காலையில் அதை எடுத்து நான் பண்ணுறோம் காமிக்கிறேன்.
ஓவர் நைட்னா அவ்வளோ வந்துடும் பைத்தியம். அதுக்கப்புறம் எடுத்து பண்ணுறத வெயிட் பண்ணி பாருங்க.
எல்லா வாட்டர் மெலானையும் சீட்ஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி தனியாக வச்சுருக்கோம். அப்புறம் அந்த அடியில் உள்ள அந்த வெள்ளைக்காய் இருக்கும்ல, அது கூட லைட்டாக கூட வந்துடக்கூடாது.
ம், ஆமாம், இப்போ டேஸ்ட்டு ஸ்பாயில் ஆயிரும்.
இந்த கலரில் இருக்கும். ஆமாம், ஒன்று கூட எடுத்து வாழ கொடுக்கலாம்.
டேய், தங்கு புங்கு நாடாத.
இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு காலைல செஞ்சிருக்காங்க. ஓவர் நைட் வச்சிடணும்.
ஓகே,
மூடி மூடி வைக்கணும். அதே மறந்துட்டேன்.
போ போ போ.
இது போதுமா?
ம், ஓகே.
ஓகே, இதை வச்சு மூடி ஃப்ரீசர் வைக்கலாம். நீ பின்னாடியே வர வால் மாதிரி
பால் மாதிரியா?
ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கிற இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
ஓவர் நைட் வச்சிருங்க நல்லா. சீனு
குளிருது. ஓகே, நாளை
அவன் அவனுக்கு இங்கே வெந்து சாவுதான், குளிர் தான்.
ஸோ நாளைக்கு காலைல பார்க்கலாம். இப்போ வந்து ஓவர் நைட் அது நல்லா இதாகிடுச்சு. இருங்க, நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி சத்தம் வரணும். இந்த மாதிரி சத்தம் வரணும்.
அதை காட்டு காட்டு காட்டு.
அந்த நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு.
நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இது இப்படி ஆகியிருக்கணும்.
இப்போ நம்ம பண்ணலாம்.
இதெல்லாம் என்ன பண்ணணும்? மிக்ஸி ஜாரில் போட்டு.
இதில் மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாம் லெமன் வந்து புழிஞ்சு விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணும்.
ஓகே, பார்க்கலாம்.
இப்போ மிக்சியில் நல்லா போட்டாச்சு.
இதில் இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க.
ஃபில்லையும் புழிஞ்சிருவா?
ஆ, போதும்.
போதுமா?
நல்லா அரைக்கணும் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வரணும்.
இன்னும்
இந்த மாதிரி வரணும்.
இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இப்படி வரும், ஐஸ்கிரீம் மாதிரி வரும். அதை நல்லா செட் பண்ணியிருக்கா இவ அப்படி. இப்போ அதை ஸ்க்வீஸ் பண்ணி நம்ம பவுல் வச்சு சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி ஸ்பீஸ் பண்ணி, நம்மக்கிட்ட அந்த இது இல்லை, நல்லா அழகாக வரும். ஆ, ஆஃப் பண்ணா.
இப்போ ரெடி ஆயிடுச்சு
இதுதான் வந்து வாட்டர்மெலான் சார்பெட்.
வாட்டர்மெலான் சார்பெட்.
இப்போ டேஸ்ட் பண்ணலாம்.
சூப்பர் டேஸ்டாக இருக்கும். நீ டேஸ்ட் பண்ண வேணாம், டேஸ்ட் பண்ணுற ஆள்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணு.
சரிம்மா வா, டேஸ்ட் பண்ணு. அப்புறம் டேஸ்ட் பண்றேன். வாங்க.
ஏய், என்னமோ பண்ணிருக்கீங்களடா, எங்களுக்கு கொடுங்கடா.
சூப்பர் டேஸ்ட்ல.
செம்மையா இருக்கு.
அம்மா வந்து டேஸ்ட் பண்ணு சீக்கிரம்.
வாமா, நீ உருகுது அது.
கொண்டா. மோத்தி
வா இங்க.
என்னடா பண்ணிருக்கிய?
Watermelon sorbet,
சார்மெட் சார்பெட் C
watermelon sorbet. இது எல்லா ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணலாம்.
எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ரொம்ப கூசுதுல.
ரொம்ப ஐஸ் கூலிங்
இந்த வெயிலுக்கு இது நல்லா இருக்கும் சாப்பிட.
நல்லா இருக்கு.
எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காவியாவோட ரெசிபி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை. Thank you.
Bell ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இதே மாதிரி காவியாவோட வீடியோக்கள், இதே மாதிரி ரெசிபிஸ் தொடர்ந்து வரும்.
ரெசிபிஸ் பார்க்கறது. ஆமா.
Bye.